நம்மிலே சிலரை பார்க்கிறோம், இறைவன் அவர்களுக்கு வாழ்வதற்கு உண்டான அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளையும் இறைவன் அவர்களுக்கு கொடுத்து தான் வைத்திருக்கின்றான். வீடு, காணி, பூமி, சொத்து, செல்வம், வாகனம் என அனைத்தையும் இறைவன் இவர்களுக்கு அள்ளி கொடுத்து வைத்திருக்கின்றான். அப்படி கொடுத்தும் பேராசையின், இந்த உலகத்தின் மோகத்தின் காரணமாக இன்று நாம் உலகத்தினுடைய ஆசா பாசங்களிலே மூழ்கி கொண்டிருக்கின்றோம். போதாது என்ற எண்ணத்துடனேயே வாழ்கின்றோம். இறைவன் தந்து வைத்திருக்கும் அத்தனை அருட்கொடைகளும் போதாது என்று இன்னும் இன்னும் தொழில்கள் சம்பந்தமாகவும் நிறைய நிறைய தொழில்கள் செய்து இன்னும் இன்னும் சம்பாதிக்கத்தான் நாங்கள் போட்டி போடுகிறோமே ஒழிய, கபருக்குள்ளே தன்னந்தனியே வாழக்கூடிய வாழ்க்கைக்கு உண்டான அமல்களை சேர்த்து வைப்பதில் நாங்கள் மிகவும் கீழ்த்தரமான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றோம். கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து வைக்கலாம், நன்மைகள் சேகரிக்கப்பட்டிருந்தால் மாத்திரமே கபருக்குள் வெளிச்சம் வரும் என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இமாமுனா ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இவ்வாறு கூறி காட்டுகிறார்கள்: மன் ரலிய பிமா கஸ்ஸம் அல்லாஹு லஹு வசிஅஹு வபாரகல்லாஹு லஹு ஃபீஹி. யார் எவர் ஒருவர் அல்லாஹ் தனக்கென்று நிர்ணயித்ததை, தனக்கென்று இறைவன் கொடுத்ததை யார் பொருந்திக் கொள்கிறாரோ,
வசிஅஹு, அல்லாஹ் அதனை விசாலப்படுத்துவான். வபாரகல்லாஹு லஹு ஃபீஹி, அல்லாஹ் அதிலே அவருக்கு பரக்கத்தும் செய்வான் என்றார்கள். வமல்லம் யர்ல, யார் எவர் ஒருவர் இறைவன் விதித்ததை, இறைவன் நிர்ணயித்ததை, இறைவன் கொடுத்ததை பொருந்தி கொள்ளாமல் இருக்கிறார்களோ, அதிலே அவருக்கு விஸ்தீரணம் ஏற்பட போவதும் இல்லை.
யஸ்அஹு,
வலம் யுபாரிக் லஹு ஃபீஹி, அதிலே அல்லாஹ் அவருக்கு பரக்கத்து செய்ய போவதும் இல்லை என்றார்கள் இமாமுனா ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். அனைத்திலும் இறைவனை பொருந்திக் கொள்வோம். எங்களுடைய சம்பாத்தியம் எங்களுடைய வாழ்க்கை செலவுக்கு, எங்களுடைய குடும்பத்துக்கு போதாததாக இருந்தாலும் இறைவனால் எங்களுக்கு விதிக்கப்பட்டது இதுதான் என்பதை நாங்கள் உணர்ந்து பொருந்திக் கொள்வோம். இறைவன் அதில் இன்ஷா அல்லாஹ் பரக்கத்து செய்வான்.